ஃப்ரெண்ட்ஸ், துபாயில இருந்து நான் உங்க சவுந்தர் பேசுறேன். உங்கள் அனைவரையும் இந்த வீடியோ மூலியமா சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா, துபாயில அமைந்திருக்கக்கூடிய பார்க்ஸ் அண்ட் ரெசார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ரிவர்லேண்ட் அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான் நம்ம இப்ப போக போறோம். இதுதான் துபாயில இருக்கக்கூடிய பார்க்ஸ் அண்ட் ரெசார்ட்ஸ்.
ரிவர்லேண்டுங்கிற இந்த பிளேஸ்க்கு நான் என்ட்ரி ஆயிட்டேன். இப்போ உள்ளே போய் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்க போகிறேன். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ ரிவர்லேண்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. நான் உள்ளே போய் உங்களுக்கு அந்த ரிவர்லேண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். Stay with me.
இப்ப நம்ம ரிவர் லேண்டுக்குள்ள டிக்கெட் எடுத்துட்டு உள்ள வந்தாச்சு. இந்த ரிவர் லேண்ட்ல இப்போ ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா ரிவர்லேண்ட் ஃபுட் ஃபெஸ்டிவல். ஜனவரி இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரையும் ஒரு மாச கால அளவுக்கு இங்க நடக்குது. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சேர்ந்த உணவுகளை வந்து இங்க வந்து மக்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி டிஸ்பிளேக்காக more than hundred dishes and drinks இங்க வச்சிருக்காங்க. அதுல எந்தெந்த நாடுகள் அப்படின்னா உங்களுக்கு Mexican, Italian, India, Thailand, France மற்றும் யூஎஸ்ஏ நாடுகளோட ஃபுட் இங்க வந்து நம்ம டேஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாது டெய்லியும் வந்து நிறைய பரேடு, குழந்தைகளுக்கான entertainment, live musics and laser shows, fireworks, மொத்த பொழுதுபோக்கு அம்சங்களும் இங்க நிறைஞ்சிருக்குது. வாங்க, நான் உள்ள போய் உங்களுக்கு ஒரு ஒரு ஈவெண்டா நான் ரெக்கார்ட் பண்ணி தத்ரூபமாக நீங்களே இந்த ரிவர்லேண்ட்ல வந்து பார்த்தது போல உங்களுக்கு நான் காட்டுறேன். Come, let's continue the journey.
இங்கே நடக்கக்கூடிய ஃபுட் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு விசிட்டர்ஸ் மற்றும் குழந்தைகளை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காக எவ்ரி ஃபியூ ஹவர்ஸ் ஒன்ஸு இந்த டைனோ ப்ரைடு நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ரிவர்லேண்டில் பல்வேறு வகைகளான டைனோசர்களோட சிலைகளை வந்து பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் பார்த்து ரசிப்பதுக்காக வச்சிருக்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு காட்டுறது. பாருங்க, பல்வேறு வகையான டைனோசர்ஸ்.
இந்த ரிவர்லேண்டில் மினி வேர்ல்டு அப்படின்னு ஒரு பகுதியில் வந்து உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸோட மினியேச்சர்ஸ் வந்து இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா இப்போ காமிக்க போகிறது. பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஈஃபில் டவர், மலேசியாவில் இருக்கக்கூடிய ட்வின் டவர், துபாயில் இருக்கக்கூடிய புர்ஜ் அல் அரப், எஜிப்டோட பிரமிட், யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டேச்சு ஆஃப் லிபர்ட்டி, அதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸ், அந்த மாதிரி பல்வேறு நாடுகளோட ஃபேமஸ் டூரிஸ்ட் ஐகானிக் பிளேசஸ் எல்லாமே இங்கே மினியேச்சர்ஸை பார்க்க முடிஞ்சது. எல்லாமே தத்ரூபமாக நேரில் பார்க்குற மாதிரியே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறாங்க.
இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நமக்கு வந்து ஒரு டோக்கன் கொடுத்துருக்காங்க. இந்த டோக்கன்ல வந்து நீங்க அஞ்சு வகையான ஃபுட்டை நீங்க டேஸ்ட் பண்ணலாம். நம்ம இப்ப போய் உள்ள ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. Thank you so much. Mini cheese nachos வாங்கியாச்சு. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது என்னோட ஃபேவரட் நேச்சோஸ். சூப்பர்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரிவர்லேண்டோட அழகிய நைட் வியூ. பார்க்கறதுக்கே எவ்வளோ மனரம்மியமாக நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் வந்து இந்த லா ஷவர்மா அப்படிங்கிற இந்த கடையில் போய் ஒரு புதிய ரெசிபியை டேஸ்ட் பண்ண போகிறேன்.
இப்போ நம்மளோட மெக்சிகன் சிக்கன் ஷவர்மா ரிசீவ் பண்ணியாச்சு. மெக்சிகன் சிக்கன் ஷவர்மா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது இந்த மாதிரி ரெண்டு பீஸா கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Taste super. ஏன்னா மெக்சிகன்ங்கிறது ஃபுட்டு வந்து நம்ம இந்தியன்ஸ்க்கு எப்போதுமே பிடிக்கும். ஏன்னா அவங்களோட டேஸ்ட் பட் வந்து நமக்கு இந்தியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். நான் இருக்கிற இடம் வந்து ரிவர்லேண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு. அதிகமா பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து இங்க ஷூட் பண்ணதா தான் இருக்கும். இந்த பிரிட்ஜில் இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அழகிய ரம்மிய தோற்றமான அந்த ரிவர்லேண்டோட மொத்த வியூ உங்களுக்கு தெரியும். வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க, ஃபுல் ரிவர்லேண்டோட வியூ இந்த இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கும். போட்டோ ஷூட்ஸ் பண்றதுக்கு வந்து ஒரு அருமையான
இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டோட வெளியில் spin the wheel to win அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பின் வீல் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த ஸ்பின் வீலை வந்து ஸ்பின் பண்ணி நமக்கு லக்கு எந்த ஃபுட்டு வருதோ அந்த ஃபுட்டை நம்ம வந்து ஃப்ரீயாக டேஸ்ட் பண்ணலாம்.
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து வேர்ல்டு லார்ஜஸ்ட் கேமல் ஸ்ட்ரக்சர் தான். இதுக்காக உங்களுக்கு வந்து கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த இது, பாத்துக்கங்க.
இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது the famous pop பேண்டான அப்பா அப்படிங்கிறவங்களோட மியூசிக் கன்சர்ட் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது ஃப்ரெஞ்சு வில்லேஜ். பதினாறாம் நூற்றாண்டுகளில் பிரெஞ்சின் கிராமங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்களெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற தோற்றம் தான் இது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து ஒரு இத்தாலியன் பீஸா ஷாப்பு தான். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பீஸா வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்கன்னு சொல்லி.
டேஸ்ட் பண்ண போறது வந்து ஃபொக்காசோ அப்படிங்கிற ஒரு இத்தாலியன் பீஸாவை தான் டேஸ்ட் பண்ண போறேன். ஏன்னா எனக்கு வந்து பீஸால வந்து அவ்வளோ அதிகமாக நான் விரும்பி சாப்பிட மாட்டேன். சரி, இது எப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டுக்காக தான் பார்த்தேன். இது இந்த மாதிரி வந்து ஒரு த்ரீ ஸ்லைசஸாக கொடுத்துருக்காங்க. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து நல்லா டோஸ்ட் பண்ண மாதிரி நல்லா கிறிஸ்பியா இருக்கு. அதுக்கு மேல வந்து கொஞ்சமா வந்து சீஸ் இருக்கு. சூப்பர் டேஸ்ட், ரியலி வந்து சூப்பரா இருக்கு.
ரிவர்லேண்டில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்த மாதிரி விதவிதமான ஃபுட் ட்ரக்ஸை நீங்கள் பார்க்க முடியும். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது. இப்போ நீங்கள் பார்க்குறது ரிவர்லேண்டில் நடக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்டன்னிங்கான லேசர் ஷோ தான். இந்த லேசர் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டு, சவுண்டு, கலர் இதை வச்சு ஒரு அமேசிங் ஷோ.
டேஸ்ட் பண்ண போறது வந்து மெக்சிகன் கார்ன். அதே நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் தான். மெக்சிகன் ஸ்டைலில் வந்து இது ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சீஸு, ஸ்ப்ரிங் ஆனியன் மற்றும் மெக்சிகனோட சில ரெசிபிஸ் எல்லாம் அதுல சேர்த்திருக்காங்க. கொஞ்சம் நம்மளோட ஸ்வீட் கார்னை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அதோட டேஸ்ட் எப்படின்னு. நல்லா அந்த சீஸு கொஞ்சம் மெக்சிகனோட ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்குது. இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னா இந்த எம்மி கிரிப்ஸ் அப்படிங்கிற கடையில குனாஃபா கிரிப்ஸ், இது பிஸ்தாச்சோல வந்து இது பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த இதை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரா அதோட லேயர்டு வந்து அந்த குனாஃபால வந்து மேல எல்லாமே பிஸ்தாச்சோ நட்ஸ் போட்டு அதுக்கு மேல வந்து சில க்ரீம்ஸ் எல்லாம் அதுல போட்டிருக்காங்க. இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஃபர்ஸ்ட் இதை பிச்சுக்கலாம். பிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த ஸ்பூன்ல. நான் கையிலேயே எடுத்து சாப்பிட்றேன். அமேசிங். ஃபுல்லா இதுல வந்து மேல வந்து அந்த சாக்லேட் ஊத்தி இருக்காங்க. அதுக்கு மேல அப்படியே இந்த கிறிஸ்பியான இந்த பிஸ்தாச்செல்லாம் போட்டு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. வேற லெவல். நீங்க ஸ்வீட் லவர், குனாஃபா லவர்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நான் ட்ரை பண்ணக்கூடிய அந்த ட்ரிங்க் வந்து ஒரு கோல்டு காஃபி. இதுதான் அந்த கோல்டு காஃபி எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கிறதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ஷாப்போட நேம் வந்து பப்ளிஷியஸ். இப்போ காட்டுறேன் பாருங்க, இதுதான் அந்த ஷாப்பு. நல்ல டேஸ்டாக இருந்தது இந்த கோல்டு காஃபி.
شراء القهوة، وهذا قريب جدا.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரிவர்லேண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டட் காஃபி ஷாப். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரொபோட்டிக்கே உங்களுக்கு வந்து காஃபி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்.